தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக லோக்சபா தேர்தல் நடைபெற இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. இந்நிலையில்தான் பொதுமக்கள் எவ்வளவு பணத்தை ஆவணங்களின்றி கையில் எடுத்து செல்லலாம், ஒருவேளை அதிக பணத்தை எடுத்து சென்று பறக்கும் படையிடம் சிக்கினால் அடுத்து என்ன நடக்கும் என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்தது. அதே போல்தான் வரும் லோக்சபா தேர்தலும் ஏழு கட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் எப்போது தேர்தல் நடத்தப்பட உள்ளது என்பதை இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அறிவித்திருந்தார். அதன்படி லோக்சபா தேர்தல் என்பது ஏப்ரல் பத்தொன்பது, ஏப்ரல் இருபத்தி ஆறு, மே ஏழு, பதிமூன்று, இருபது, இருபத்தி ஐந்து மற்றும் ஜூன் ஒன்று என ஏழு கட்டங்களாக நடைபெற உள்ளது. இந்த தேர்தல்களில் பதிவாகும் ஓட்டுகள் வரும் ஜூன் மாதம் நான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. அன்றைய தினம்தான் எந்த கட்சி எத்தனை லோக்சபா தொகுதிகளில் வெல்கிறது என்ற முடிவு தெரிய வரும். இந்நிலையில் தான் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் டெல்லியில் பத்திரிகையாளர்களை சந்தித்து தேர்தல் தேதியை அறிவித்திருந்தார். பொதுவாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலே பல்வேறு நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். இந்த நடத்தை விதிகள் தேர்தல் ரிசல்ட் வெளியாகும் வரை அமலில் இருக்கும். முறைகேடுகள் நடைபெறுவதை தடுத்து அமைதியான முறையில் தேர்தல் நடத்துவதற்காகத்தான் இந்த நடத்தை விதிகள் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவில் நேற்று முதல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. தமிழகத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை மாவட்ட வாரியாக நடத்தை விதிகள் செயல்பாட்டில் உள்ளன. பல இடங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்படும் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில்தான் மக்கள் பலருக்கும் சந்தேகம் எழுந்துள்ளது. அதாவது நடத்தை விதி அமலில் உள்ளதால் எவ்வளவு பணம் கையில் எடுத்து செல்லலாம் என பலரும் குழம்பியுள்ளனர். அதாவது நடத்தை விதி அமலில் இருந்தாலும் கூட பொதுமக்கள் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கு உள்ளான ரொக்க பணத்தை தாராளமாக எடுத்து செல்லலாம். பறக்கும் படையினர் மறித்தால் பணத்துக்கான உரிய காரணத்தை கூறிவிட்டு எடுத்துச் செல்லலாம். மாறாக ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான பணத்தை கையிலோ பைக் அல்லது காரிலோ எடுத்து செல்லும் போது பறக்கும் படையினர் போலீசார் தடுத்து நிறுத்தினால் அதற்கான ஆவணங்களை கட்டாயம் வழங்க வேண்டும். இல்லாவிட்டால் பணம் பறிமுதல் செய்யப்பட்டு கருவூலத்தில் ஒப்படைக்கப்படும். மேலும் ரூபாய் பத்து லட்சம் அல்லது அதற்கு அதிகமான பணம் பறிமுதல் செய்யப்பட்டால் அது பற்றி உடனடியாக வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படும். இப்படி பணம் பறிமுதல் செய்யப்படும் போது பணத்துக்கான ஆவணத்தை வீடு அலுவலகங்களுக்கு சென்று எடுத்து வந்து காண்பிக்கலாம். அது சரியான ஆவணமாக இருக்கும் பட்சத்தில் உங்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மீண்டும் ஒப்படைக்கப்படும். இல்லாவிட்டால் அந்த பண பறிமுதல் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.